வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினை வேர்ல்டு சாம்பியன் ஆகிற லெவலில் WWE வந்து சாமி ஜெயினுக்கு புஷ் கொடுக்க போகிறாங்க. ஃபைனல் பாஸோட ரிட்டனை பற்றி ஒரு மிகப்பெரிய அப்டேட்டு அண்ட் WWEயோட ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் பிளான் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்குது. வாங்க இன்றைக்கான ரெஸ்லிங் செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதல் முதலாக ரெஸ்லிங் கிங் தமிழுக்கு வந்திருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ண முடியுமா தினமும் ரெஸ்லிங் செய்திகளை தமிழில் தெரிஞ்சுக்கோங்க. ஆண்ட்ராய்டையை WWEல சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்காக பல காரணங்கள் சொல்லப்படுது. ஒன்று, அவரோட ஒய்ஃபாக இருக்கும், இல்லாட்டா பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டுக்கு WWEக்கு ஃப்ரீடம் இல்லை, ஆண்ட்ராய்டையை AAA wrestling கம்பெனியில் யூஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணாங்க, NXTல யூஸ் பண்ணலான்னு ட்ரை பண்ணாங்க. ஆனால் மெயின் ராஸ்டரை விட்டு வரமாட்டேன்னு சொன்னனால டபிள்யூ விட்டு போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்தது. இப்போ ஆண்ட்ராய்டே பார்த்தீங்கன்னா WWE தரப்புல இருந்து thank you WWE, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். இது நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ ஆண்ட்ராய்டையும் ரே ஃபீனிக்ஸையும் ஒரு டீமாக போட்டிருந்தாங்கல்ல, பட் WWE பார்த்தீங்கன்னா இப்போ ஆண்ட்ராய்டு ரிலீஸ் பண்ண மாதிரி ரே ஃபீனிக்ஸ் சிங்கிள் ரெஸ்லாக இருக்கார். ஆனால் ரே ஃபீனிக்ஸ் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறாராம், என்னை வந்து இந்த டீம் கூட சேர்த்து டேக் டீம் பார்ட்னர் ஆக்கிக்கோங்க. அதாவது என்ன வந்து ஆண்ட்ராய்டை கூட ஒரு டேக் டீமாக தான் வச்சுருந்தீங்க, ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை டேக் டீமாக வச்சுக்க முடியலை. ஆனால் நான் டேக் டீம் ரெஸ்லராக தான் இருக்க ஆசைப்படுறேன், அதுவும் இந்த ஆள் கூட நான் டேக் டீம் ரெஸ்லராக இருக்க ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. வேறு யாருமே இல்லை, பெண்டா தான். பெண்டாவும் சரி ரே ஃபீனிக்ஸும் சரி இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அதர் ரெஸ்லிங் கம்பெனிஸில் ஒரு டேக் டீம் டிவிஷனில் டேக் டீம் பார்ட்னர்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. ஏன் ஈவன் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட்டு டேக் டீம் இந்த வேர்ல்டு அப்படிங்கிற பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ஆனால் WWEக்கு பார்த்தீங்கன்னா பெண்டாவுடைய சிங்கிள் கெரியர் முக்கியமாக பார்த்தாங்க. பெண்டாவுடைய சிங்கிள் கெரியரில் அவர் ரொம்ப பெரிய ஆளாக வருவார் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருந்தது. சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா பெண்டா சிங்கிள் கெரியரில் ரொம்பவே பெரிய சூப்பர் ஸ்டாராக இருந்தாலும் அவருக்கும் என்ன ஆசை பார்த்தீங்கன்னா பேசாமல் வந்து நம்ம ரே ஃபீனிக்ஸில் கூட சேர்ந்து ஒரு டேக் டீம் ரெஸ்லராகவே இருந்துடலாம் அப்படிங்கிறது தான். அதாவது பெண்டாக்கு தன்னுடைய சிங்கிள் கெரியரை விட இவர் கூட சேர்ந்து டேக் டீமாகவே இருந்துடலாம் அப்படிங்கிற ஆசை பெண்டாக்கும் இருக்குது. ஸோ இப்போ WWE பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஆசையை நிறைவேற்றும் விதமாக ரெண்டு பேரையும் சேர்ந்து டேக் டீம் டிவிஷனில் சேர்க்க போகிறாங்களாம். அதாவது பெண்டா ரே ஃபீனிக்ஸ் இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து டேக் டீம் பார்ட்னராக ஆக போகிறாங்க அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. உண்மையிலேயே நல்ல விஷயம் காய்ஸ். இவங்க அப்படி டேக் டீம் பார்ட்னர் ஆக்குனா ரா பிராண்டுக்கு கொண்டு போகிறது நல்லது. ஏன்னா ஸ்மாக்டவுன் பிராண்டை பொறுத்த வரைக்கும் எக்கச்சக்க டேக் டீம் டிவிஷன் நல்ல டிவிஷனாக இருக்கிறாங்க. நல்ல டிவிஷன் தானே, கூட இவங்களையும் சேர்த்துக்கிட்டா நல்லா இருக்குமேனு கேட்டிங்கன்னா ரா பிராண்டில் அப்படி நல்லதுன்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. நியூட இருக்கிறாங்க, வார் ரைடர்ஸ் இருக்கிறாங்க, ஃபின்பாலர் ஜேடி மெக்டோனா இருக்கிறாங்க. ஆனால் உருப்படியாக இல்லை, சொல்லிக்க தகுந்த அளவுக்கு சூப்பர் டிவிஷன் இல்லை. பெண்டா அண்ட் ரே ஃபீனிக்ஸ் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஸ்மாக்டவுன் டிவிஷனில் டாக் டீம் டிவிஷன் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குதோ அதே போல் ரா சைடும் ஸ்ட்ராங்காக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் இவங்க ரெண்டு பேரும் டாக் டீம் ஆனால் ரா சைடு போனால் நல்லாயிருக்கும்.
wrestlepalooza September 21 இந்த சண்டே பார்த்தீங்கன்னா காலையில் 4:30 மணிக்கு போடுறாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்தணும்ப்பா, அப்போ தான் நீங்கள் ரிமைனிங் ஆவீங்க. ஆல்ரெடி 5 மேட்சை கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிற நிலையில் WWE பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்சையும் அடிஷ்னலாக கன்ஃபார்ம் பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த வாரம் ஃப்ரைடே நைட் ஸ்மாக்டவுனில், அதாவது நாளைக்கு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. என்ன மேட்ச் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Jade Cargill versus Tiffany Stratton versus Nia Jax for the triple threat for the women's championship match அப்படிங்கிறது ஒரு செய்தியாக கிடச்சிருக்குது. ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி ஜேட் கார்கிலுக்கும் டிஃபினிக்கும் ஒரு உமன் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடந்திருக்கும். அதில் இன்டர்ஃபை ஆடின நயா ஜாக்ஸு இந்த தடவை பார்த்தீங்கன்னா இவங்க 3 பேருக்குள்ளே ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் இன்டர்ஃபை ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்குது. இது ஒரு ட்ரிபிள் த்ரெட்டாக மேட்ச் நடக்குது, ஓகே. பட் ஆனால் நயா ஜாக்ஸ் டிஃப்னி இந்த ஸ்டோரியிலன்னு எக்கச்சக்க தடவை பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே இழுத்துட்டு இருக்கிறாங்க. எப்போ தான் முடிவுக்கு கொண்டு வருவாங்கன்னு தெரில. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கு பேசாமல் டிஃபினிக்கும் ஜேட் கார்கிலுக்கும் ஒரு ஃபைனல் ரன் ஒரு மேட்ச், இதுக்கப்புறம் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு மேட்சை நடத்திடலாம். ஏன் இவ்வளோ நாள் இழுத்துட்டே போகிறாங்கன்னு தெரில. சரி, wrestlepaloozaல இப்படி ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடந்தால் யார் வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய ஓன் ஒப்பீனியன் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஜேட் கார்களுக்கு WWE பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காங்க, ஏன் அப்படின்னு தான் தெரில. ரொம்ப நாளாகவே தட்டு கடிச்சிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தடவை ஜேட் கார்களுக்கு ஒரு சான்ஸை கொடுத்து சாம்பியன் ஆக்கலாம். இது ஒரு ட்ரிபிள் த்ரெட் வேறு, என்ன தான் பண்ண போகிறாங்கன்னு தெரில. Next update, final boss the Rock. Rock வந்து wrestlepaloozaக்கு வரப்போகிறாரு அப்படிங்கிற செய்தி கிடச்சிருக்குது. சரி, அவர் எதுக்கு வரணும்? அப்போ ஆக்சுவலி வந்து ராக் வந்து சண்டை போட மாட்டேன்னு சொல்லிட்டாரு. வருவேன்னு சொல்லாருன்னா அதுக்கான ஒரு காரணத்தை நீ சொல்லணும்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயம் சொல்லிக்கிறேன், இது ஒரு ரூமர். சரி, ரூமராக இருந்தாலும் காரணத்தை சொல்லு, ரூமர் இருந்தாலும் ஒரு காரணம் இருக்கும்ல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ESPN நீண்ட நாளுக்கு அப்புறமா WWEடைய ஃபஸ்ட்டு ப்ரீமியம் எபிசோடு, எப்படி ஃபாக்ஸோடைய ஃபஸ்ட்டு ப்ரீமியம் எபிசோடுக்கு ராக் வந்தாரோ, நெட்ஃப்ளிக்ஸோடைய ஃபஸ்ட்டு ப்ரீமியம் எபிசோடுக்கு தி ராக் வந்தாரோ, அதே போல் ESPNோடைய ஃபஸ்ட்டு ப்ரீமியம் எடிஷன் ஷோக்கு ராக் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ESPN ஆசைப்படுறாங்களாம். ஓ, இது காரணம் கரெக்டாக இருக்குது. பட் ராக் வருவாரான்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்ன விஷயந்தான், ராக் வருவார் அப்படிங்கிறது நியூஸ் தான், அஃபிஷியல் அப்படிங்கிறது இல்லை. ஸோ அப்படி ராக் வந்தாலும் பெருசாக ஒன்றும் இல்லைங்க, ஏதாவது ஒரு மேட்ச்சில் ரெண்டு கையை காட்டி கழுத்தறுத்துறேன்னு சொல்லிட்டு போவார், அவ்வளோதான். ராக் வந்தால் எப்படி இருக்கும்? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி சாமி ஜெயினை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சாமி ஜெயினை பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் ஒரு பாப்புலர் ஆகிட்டார். WWE பார்த்தீங்கன்னா சாமி ஜெயினை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போக போகிறாங்க. ஆக்சுவலி சாமி ஜெயின் இப்போ ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்காரு, தி ஓப்பன் சேலஞ்சிங். யுனைடெட் சாம்பியன்ஷிப்பை வச்சுக்கிட்டு வீக்லி வீக்லி நான் வந்து என்னோடய சாம்பியன்ஷிப்பை டிஃபெண்ட் பண்ணுவேன், வீக்லி வீக்லி ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுவேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லெவலில் ஒரு ஸ்டோரி லைன் போயிட்டு இருக்காரு. இது உண்மையிலேயே பெரிய விஷயம். Weekly weekly title defending new new opponents அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். அதை தான் பார்த்தீங்கன்னா இப்போ சாமி சைன் பண்ணிகிட்டு இருக்காரு. சாமி சைனை கூடிய சீக்கிரம் WWE பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு சாம்பியனாகவோ அல்லது அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாகவோ ஆக்க போகிறாங்களாம். அதுக்கான நாட்கள் கூடிய சீக்கிரம் வந்துருச்சு. எப்படி நம்ம டேனியல் பிரையன், கோஃபி கிங்ஸ்டன், ஜேவுஸ் எல்லாம் சேர்த்துக்க மாட்டேன், கொன்னே விடுவேன், அந்த மாதிரிலாம் இல்லாமல் சாமி சைனுக்குன்னு சொல்லிட்டு ரசிகர்கள் மத்தியில் ஒரு நல்ல வரவேற்பு இருக்குது. ஈவன் சாமி சைன் ஒரு பிக்கஸ்ட் டேலண்டட் பர்சன். அவர் NXTலேருந்து இது வரைக்கும் சிங்கிள் கரியரில் தான் இருக்கிறாரு. And deserve it is deserve it. Fans மத்தியில் அந்த அளவுக்கு ஒரு பாப்புலர் நாடர். இவர் வேர்ல்டு சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிறது மக்கள் மத்தியில் ஒரு பெரிய விஷயமா இருக்குது. ஸோ இப்போ கிடச்சிருக்க செய்திப்படி கூடிய சீக்கிரம் சாமி சைன் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் அல்லது அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன் ரெண்டில் ஏதாவது ஒரு சாம்பியன் ஆக போகிறாரு அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய அப்டேட் கிடச்சிருக்குது. கண்டிப்பாக இது அவருடைய ரசிகர்களுக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். காய்ஸ், என்னை பொறுத்த வரைக்கும் Sami Zayn is the perfect choice for the world champion அல்லது அன்டிஸ்பியூட்டட் சாம்பியன். ஒரு அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனுக்காக கோடி ரோட்ஸ் கூட இந்த வருஷம் ரெசல்மேனியாலாம் மோதுனா உண்மையிலேயே சொல்கிறேன் ஒர்த்தான மெயின் இவெண்ட்டாக இருக்கும். ஸோ ஏன்னா சாமி சைன் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்ல எல்லாமே சாதிச்சவர். வேர்ல்டு சாம்பியன் மட்டும் அவர் வின் பண்ணலை. அடிக்கடி எல்லா ரெஸ்லருமே சொல்கிறது என்ன தெரியுமா, சாமி சைனை பற்றி, நீ வேர்ல்டு சாம்பியன்லாம் வின் பண்ணிட மாட்டேன், வின் பண்ணிட மாட்டேன்னு. டேக் டீமாக இருந்த ஜே உசோ வின் பண்ணிட்டா நீ வின் பண்ண மாட்டான்னு. ஏன் அதை வின் பண்ண முடியாது? இந்த வருஷம் ரெசல்மேனியாவில் வாய்ப்பு இருந்தால் வின் பண்ணலாம். அதை WWE பண்ணுறாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம சாமி சைன் வந்து இந்த வருஷம் ரெசல்மேனியாவோ அதாவது அடுத்த அடுத்த ரெசல்மேனியாவில் வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது சவுதி அரேபியாவில் நடக்குது. பொதுவாகவே சவுதி அரேபியா ஆடியன்ஸ் வந்து சாமி சைனுக்கு அதிகமான ஒரு வரவேற்பை கொடுப்பாங்க, because is the Muslim wrestler. So அதனால் பார்த்தீங்கன்னா மேபி இந்த வருடம் ராயல் ரம்பில் கூட வாய்ப்பு இருக்குது. ராயல் ரம்பிள் வெற்றி பெற்று சாமி சைன் பார்த்தீங்கன்னா லாஸ் வேகாஸில் சாம்பியன்ஷிப் ஆகும் போதுனா கூட அங்குள்ள மக்கள்லாம் சாமி சைனை ஏற்றுக்க தான் செய்வாங்க. Sami Zayn is the world மெட்டீரியலுங்க. அதாவது வேர்ல்டில் எந்த இடத்துக்கு போனாலும் சாமி சைனுக்கு வரவேற்பு கிடச்சிட்டே இருக்கும். சில இடத்துல தான் பூ பண்ணுவாங்களே தவிர்த்து மற்ற இடத்துல எல்லாருமே சாமி சைனுக்கு அந்த அளவுக்கு வரவேற்பு கொடுப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட சாமி சைன் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? WWEல பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு சாம்பியனாவோ அன்டிஸ்பியூட்டட் சாம்பியனானா எப்படி இருக்கும்? அண்ட் காய்ஸ், சமீபத்தில் இந்த ChatGPT, Gemini அப்படிங்கிற ரீல்ஸ் எல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்தது. நானும் என் ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்து எடிட் பண்ணி பார்த்தேன். உண்மையிலேயே டேரெக்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்தால் எப்படி இருக்கும் ஃபோட்டோஸு, அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொமான்டிக்காக சூப்பராக வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா அந்த எடிட்டிங் பண்ணி தருது. அதாவது நம்ம என்ன சொல்கிறோமோ ஜெமினி ஆப்பில் அது போட்டு தந்தது. நான் அப்புறம் என்ன பண்ணேன் தெரியுமா, நமக்கு WWE wrestler ஆகணும்னு ஆசைன்னு சொல்லிட்டு நான் வந்து என்ன பண்ணேன் தெரியுமா, me in WWE super star அப்படின்னு போட்டேன். பார்த்தா என்ன அப்படியே WWE super star ஆக்கிட்டுங்க. கீழே பாருங்களேன், ஏகேயா என் பேர் அஜித்குமார். இந்த மாதிரி ஜட்டி யாரும் போட்டு பார்த்தது இல்லை, அப்படியே WWE இருக்க மாதிரி கட்டு. ப்ராக் லெஸ்னர் கூட ஒரு ஃபோட்டோ அப்படிங்கும்போது ப்ராக் லெஸ்னர் கூட ஃபோட்டோ பாருங்க, தோல் மேலே தோல் கை போட்டு தலைமை ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. சரி, Roman Reigns கூட செல்ஃபி அப்படின்னு போட்டால் பாருங்களேன். ஆக்சுவலி இது பக்காவாக இருக்கு. நான் Roman Reigns கூட ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரியாலிட்டிக்காகவே செல்ஃபி எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நிஜத்தில் நடக்காததை இந்த ஜெமினி பார்த்தீங்கன்னா எனக்கு பண்ணி விட்டுட்டு, ஸோ உங்கள் கூகுளில் போயிட்டு ஜெமினி ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ அதில் உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணி ரோமன் ரெயின்ஸோட ஃபோட்டோ பக்கத்தில் அப்லோட் பண்ணி me selfie with this man அப்படின்னு போடுங்க. இந்த மாதிரிலாம் வரும். ஸோ உண்மையிலேயே ஃபன்னாக இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய ஆசைகள் நிறைவாசாத ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுறது ரொம்ப நல்லா இருக்குது கைஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கண்ணா.